எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
நமக்கு ஒரு அந்த நூற்றி பத்து தென்னை மரம், ஒரு நூறு மாமரம் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு டன் வருஷத்துக்கு எடுக்கிறோம். பத்தாயிரம் காய் தேங்காய் எடுக்கிறோம். ஏறத்தாழ ஒரு மூணு லட்சம் ரூபாய் எனக்கு இது இதன் மூலமே வருது. அது இல்லாமல் தோட்டக்காலில் காய்கறிகள் பழம் போடுறோம், கொடிகள்லாம் போடுறோம், அதில் வருது. சப்போட்டா இருக்குது, அது மாதிரி வருது. கடந்த பதிமூணு ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செய்கிறேன். இந்த இந்த செய்தியை சொன்ன உடனே நண்பர்களிலிருந்து வரக்கூடிய யதார்த்தமான கேள்வி என்னென்னா, சரி செய்கிறீங்க, லாபகரமாக நடத்துகிறீங்களா அப்படின்ற கேள்வி தான் யதார்த்தமாக வரக்கூடிய கேள்வி. இப்பொழுது பதிமூணு ஆண்டுகளுக்கு பின்னால் இப்போ நிமிர்ந்து நாங்கள் சொல்லக்கூடியது, இயற்கை விவசாயம் லாபகரமாக செய்ய முடியும், நாங்கள் லாபகரமாக செய்துட்டோம். ஹைதராபாத்தில் இஸ்ரோவில் வேலை செய்யக்கூடிய ஒரு விஞ்ஞானிக்கு இங்கிருந்து தேங்காய் அனுப்புகிறோம். ஸோ அந்தளவுக்கு இது பாப்புலர் ஆகிட்டு இன்றைக்கி இயற்கை விவசாயத்தை அப்படி பாப்புலர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறதா நானும் பார்க்குறேன். அதே போல் சென்னையில் ஒரு குடும்பம் காலையில் அறிவு தோட்டத்தினுடைய தேங்காயை தேங்காயும் வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு காலை சிற்றுண்டியை முடிச்சுக்கிறாங்க. வணக்கம், நான் கு செந்தமிழ் செல்வன் பேசுகிறேன். அறிவு தோட்டத்தில் கடந்த பதிமூணு ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செய்கிறேன். இந்த இந்த செய்தியை சொன்ன உடனே நண்பர்களிலிருந்து வரக்கூடிய யதார்த்தமான கேள்வி என்னென்னா, சரி செய்கிறீங்க, லாபகரமாக நடத்துகிறீங்களா அப்படின்ற கேள்வி தான் யதார்த்தமாக வரக்கூடிய கேள்வி. நிச்சயமாக இதற்கு பதில் சொல்கிறது என்பது எங்களுடைய கடமையாகவும் இருக்குது. இந்த பதிமூணு ஆண்டு காலத்தில் ஒரு கடை முதல் மூன்று ஆண்டு காலம் நாங்கள் லாபம் எடுக்க முடியல, இன்னும் போட்ட காசு கூட எடுக்க முடியல. ஆனால் இப்பொழுது பதிமூணு ஆண்டுகளுக்கு பின்னால் இப்போ நிமிர்ந்து நாங்கள் சொல்லக்கூடியது, இயற்கை விவசாயம் லாபகரமாக செய்ய முடியும், நாங்கள் லாபகரமாக செய்துட்ருக்கோம். நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இயற்கை விவசாய காய்கறிகளை, பழங்களை என்ன அனைத்தையும் நம் சந்தை, மக்கள் நல சந்தை, அதே போலவே மக்கள் நல சந்தை பங்கேற்கிற பல வகையான கண்காட்சிகளை நேரடியாக சென்று மக்களுக்கு விற்பனை செய்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி பண்ணுறேன்னு சொல்லும்போது நேற்று கூட ஹைதராபாத்தில் இஸ்ரோவில் வேலை செய்யக்கூடிய ஒரு விஞ்ஞானிக்கு இங்கிருந்து தேங்காய் அனுப்புகிறோம்.
ஸோ அந்தளவுக்கு இது பாப்புலர் ஆகிட்டு இன்றைக்கி இயற்கை விவசாயத்தை அப்படி பாப்புலர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறதா நானும் பார்க்குறேன். அதே போல் சென்னையில் ஒரு குடும்பம் காலையில் அறிவு தோட்டத்தினுடைய தேங்காயை தேங்காயும் வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு காலை சிற்றுண்டியை முடிச்சுக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நூறு தேங்காய் வாங்கிக்கிறாங்க. ஒரு குடும்பமே காலை சிற்றுண்டிக்கே அறிவு தோட்டத்தினுடைய தேங்காய் தான் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இங்கே இப்போ ஒரு தேங்காய் கூட உடைச்சி கூட அந்த பருப்பினுடைய குணத்தை பார்க்க. ஏன்னா பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, தேங்காய் அவ்வளோ உயரத்தில் இருக்குது, அதில் என்ன நீ இங்கே என்ன ரசாயனம் போட்டால் அதில் என்ன வேறுபாடு இருக்குன்னு. அந்த தேங்காயினுடைய அளவு, அதனுடைய சுவை, என்ன அதனுடைய விளைச்சல், இதெல்லாம் பார்த்தாங்கன்னா எப்படி இயற்கை விவசாயம் என்பது தென்னை மரத்துக்கும் பொருந்தும் அப்படின்றது தான் குறிப்பிட்றேன். அப்போது இன்னும் சொல்லப்போனால் விவசாயத்தில் நான் களத்திலே இறங்கி வேலை செய்கிறதுன்றதை விட நான் ஒரு நண்பரை நிரந்தர ஊழியராக வச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க கணவன் மனைவியாக நிலத்தில் இறங்கி வேலை செய்துட்ருக்காங்க. அப்போது ஒரு விவசாயியே செய்கிறாருன்னு சொன்னால் அந்த செலவினம் கூட அவங்களுக்கு கிடையாது, அவங்களே சம்பாதிச்சிக்க முடியும். நமக்கு ஒரு அந்த நூற்றி பத்து தென்னை மரம், ஒரு நூறு மாமரம் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு டன் வருஷத்துக்கு எடுக்கிறோம். பத்தாயிரம் காய் தேங்காய் எடுக்கிறோம். ஏறத்தாழ ஒரு மூணு லட்சம் ரூபாய் எனக்கு இது இதன் மூலமே வருது. அது இல்லாமல் தோட்டக்காலில் காய்கறிகள் பழம் போடுறோம், கொடிகள்லாம் போடுறோம், அதில் வருது. சப்போட்டா இருக்குது, அது மாதிரி வருது. இந்த மூணு லட்சத்தில் என்னுடைய ஊழியர்களுக்கு வேலை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் கொடுக்குறோம். ஒரு லட்சம் ரூபாய் நான் கொஞ்சம் இதுலேருந்து எடுக்க முடியும்னு ஒரு கணக்கு என்னால் சொல்ல முடியும். இந்த ஒரு லட்சத்தை நான் இங்கேருந்து தோட்டத்துலேருந்து எடுத்து போகிறத விட இந்த தோட்டத்தை இன்னும் அபிவிருத்திப்படுத்துறதுக்கான வேலைகள் தான் செய்திருக்கேன். அதை இன்னும் ஒரு பகுதியில் சொல்கிறேன், எப்படி இதை வேளாண் சுற்றுலாவுக்கு பயன்படும். இதில் மீண்டும் நான் தொகுத்து சொல்கிறது என்னென்னா, இயற்கை விவசாயம் அதில் கவனம் செலுத்தி அதில் ஈடுபாடாக செய்து செய்து சந்தைகளை தொடர்புகளை அதிகப்படுத்திக்கிட்டு செய்யும்போது இயற்கை விவசாயம் லாபகரமாக செய்ய முடியும். அறிவு தோட்டத்தில் லாபம் அப்படின்றது ஒரு ஒற்றை சொல் இல்லை. இது வந்து பல வகையான சிந்தனைகளுடைய வெளிப்பாடு தான். ஒன்று படைப்பாற்றல். ஒரு இசை அமைப்பாளருக்கோ இல்லை ஒரு படத்தினுடைய இயக்குனருக்கு தான் படைப்பாற்றல் அவசியம்னு இல்லை, ஒரு சாதாரண விவசாயிக்கும் படைப்பாற்றல் அவசியம். அதை நான் என்னுடைய தோட்டத்தில் நான் ஒவ்வொரு செடி அல்லது செயல்பாடுகள்லையும் என்னுடைய சிந்தனையை, என்னுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்தினேன். இது நான் மட்டும் செய்ததுன்னு இல்லை, பல விவசாயிகள் அவங்களுடைய நிலத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பல வகையான விஷயங்கள் பார்க்கலாம். அறிவுத்தோட்டம் பொறுத்தவரை மொத்த விஸ்தீர்ணம் மூன்று ஏக்கர் தான். இந்த மூன்று ஏக்கரில் நாம் திட்டமிட்டு செய்யறது தான் ரொம்ப முக்கியமானது. திட்டமிட்டு அங்கே என்ன செய்யணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரே வகையான பய பயிராக இல்லாமல் பல வகையான பயிர்கள் வைக்கணும். அப்போது iyarkai vivasayam என்பது கூட வெறும் ரசாயன உரங்கள் இல்லாதது மட்டும் இல்லை, பல வகையான அணுகுமுறைகள், முறைகளை முறைமைகளை நம்ம தோட்டத்தில் பயன்படுத்தணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பல பயிர். என்ன, ஒரே வகையான பயிரை ஒரே வகையான நெல்லை உற்பத்தி பண்ணுறதுக்கு பதில் நம்ம தோட்டத்தில் பல வகையான ம பயிர்கள் பார்க்கலாம். செடிகளும் சரி, கொடிகளும் மரங்களும், என்ன கீரை வகைகளும், எல்லா வகையான பூச்செடிகள், மூலிகைகள், இது மாதிரி பல வகையான பலதரப்பட்ட தாவரங்கள் எல்லாமே நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இது வந்து ஒரு இதனுடைய வளமைக்கு என்ன இது ஒரு மிகப்பெரிய காரணியாக இருக்குதா நான் பார்க்குறேன். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிவுத்தோட்டம் ஒரு அறிவியல் சார்ந்த செயல்பாடுகளை செய்யுதுன்னு சொல்லிட்டு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் இருக்குது. இந்த பூந்தோட்டம் அடிப்படையில் என்னென்னா, நாம் மட்டும் iyarkai vivasayam செய்து சுற்றி இருக்கவங்க ரசாயனம் போடும்போது மகரந்த சேர்க்கை நடக்கும்போது இது அங்கே கிராஸ் போலினேஷனில் அங்கிருந்து வரும். அதனால் நம்ம தோட்டத்தில் நாமே வந்து பூச்செடிகளை வளர்க்குறோம். ஸோ பெரும்பாலான மகரந்த சேர்க்கை நம்ம தோட்டத்திலே நடக்குது. இதையும் தாண்டி போகலாம், அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. அதே போல் வலதுபுறத்தில் வந்து நாம் வந்து மூலிகைக்கான ஒரு ஒரு பாத்தி தயார் பண்ணி செய்துட்ருக்கோம். இதில் வல்லாரை எல்லாமே இதில் செய்திருக்கோம். இது ஒரு பக்கம் விற்பனைக்கும் கொண்டு போகிறோம், இன்னொரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய பூச்சி இது செடி கொடிகளுக்கு இது ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்குது. நாம் இங்கே பூச்சி விரட்டி தயார் பண்ணும்போதும் இந்த மூலிகைகளில் பலதை நாம் பயன்படுத்துகிறோம். கோழி வளர்க்குறோம். கோழி வந்து நிறைய இந்த மூலிகைகளை சாப்பிட்டு தான் வளருது. அதனால தான் நம்ம கோழியை, அறிவுத்தோட்ட கோழியை மூலிகை கோழிகள்னே நாங்கள் சொல்கிறோம். குறிப்பாக வெற்றிலை கொடி கூட வளர்த்துருக்கோம். வெற்றிலை கொடியை அதுக்கு உணவாக வந்து வெறுமனே மூட்டையில் அடுக்கி இருக்கிற உணவு மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்து உணவுகளை அது சாப்பிட்றாங்க. அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், க கத்தரி போட்டிருக்கோம். இது இதுக்கு முன்னால் இதில் வந்து மிளகாய் போட்டிருந்தோம், அதுக்கு முன்னால் தக்காளி போட்டிருந்தோம். ஸோ அப்படியே ஒரு ஒருத்தரையும் வந்து பயிர் வகைகளை மாற்றிக்கிட்டே வரோம். அப்போது அது வந்து ஒரு ஒரு பயிரினுடைய கழிவு வந்து இன்னொரு பயிருக்கான உணவாக மாறுது. அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இதை செய்துட்ருக்கோம். சுற்றி பார்த்திங்கன்னா எல்லாம் இயற்கை சார்ந்த வேலிகள் தான் நாங்கள் வச்சுருக்கோம். பெரும்பாலாக அவைகள் எல்லாமே வந்து இந்த செடிகளுக்கு ஒரு அரணாக இருக்குது. வெறுமனே வெளி ஆட்கள் உள்ளே வராங்க வரல அப்படின்றதுக்கு மட்டும் இல்லாமல் இவர்களுக்கான ஒரு அரணாகவும் இருக்குதுன்றதை பார்க்குறோம். அதே போல் பல வகையான மரங்கள் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம், அதே மாதிரி ஆ பாய் இது எல்லாமே வந்து அறிவு தோட்டம் வாங்கி நாம் உருவாக்குனது.
அங்கே போயிடலாமா?
இந்த இந்த இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிடுங்க. இது எல்லாம் வந்து மூலிகைக்கான ஒரு தோட்டம். இந்த லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து சும்மா ஒரு சாம்பிளுக்காக தான் வச்சோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காடாக மாறிடுச்சு. இதை எடுத்து பவுடர் செய்து வெளியே அனுப்புகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இஸ்ரோ அவருக்கு வந்து இங்கிருந்து மூலிகை பொடிகள் உட்பட அதை வாங்கிறதுக்காக கத்த அதோடு இணைச்சி தேங்காயை எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் இங்கே உருவாகிற மூலிகையினுடைய பொடிகளை மா நம் சந்தையிலையும் மக்கள் நல சந்தையிலையும் சுற்றி நடக்கக்கூடிய கண்காட்சிகளையும் கொண்டு போய் விற்பனை பண்ணுறோம். அப்போ அது விற்பனைக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய உருவாகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய முருங்கைக்காய், முருங்கைக்காய் ஒன்றும் புது விஷயம் இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய என்வாயர்மெண்ட் வந்து ஏராளமான காய்கள். இன்னும் அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
ஆ ஐயா, உங்கள் நிலம்லாம் பார்க்கும்போது இவ்வளோ பயிர் பண்ணியிருக்கீங்க, ஒரே களைகளாக இருக்குங்களே ஐயா, என்ன காரணங்க? இதனால உங்கள் பயிரோட வளர்ச்சி பாதிக்கப்படுங்களா?
என்ன நீங்கள் ஏன் இவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னு கேட்குற கேள்வியாக தான் அது புரிஞ்சுக்கிற.
அப்படிங்களா?
இயற்கை விவசாயத்தினுடைய அடையாளங்கள் அது. இயற்கை விவசாயத்தினுடைய மிகப்பெரிய சவாலே வந்து இந்த களைகள் தான். இந்த களைகளை நீ வந்து மறுபடியும் ரசாயனம் போட்டு அழிக்க முடியாது, அழிக்கவும் கூடாது. ஸோ நாம் நம்ம பயிருன்னு நினச்சி எதுக்கெல்லாம் போடுறோமோ அந்த உரங்கள், இயற்கை உரங்கள் இந்த களைகளுக்கும் போய் சேரும். அதை வந்து தவிர்க்கவே முடியாது. அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பல ப பல நம்ம போடுற சத்து வந்து அது போக தான் மீதி வருது. அதில் நாம் பாசிட்டிவாக என்ன பார்க்கணுன்னா அந்த களைகளை எடுத்து அப்படியே தோட்டத்திலே போயிடும். ஸோ அந்த சத்து வந்து அந்த க செடிகளுக்கு போகிறத நம்ம பார்க்குறோம். இது இதுதான் இயற்கை விவசாயத்துடைய மிகப்பெரிய இது. பல பேர் வந்து இதுக்கு தயக்கம் காட்டுறாங்க. ஆனால் இதை எடுத்துக்கிட்டே தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். அது போ காலப்போக்கில் சரியாயிடும். இது வந்து இதெல்லாம் சாதாரண ஒரு சின்ன சின்ன செடியாக நட்டோம். ஸோ இது வந்து நெல்லி, சிறுநெல்லி. இது இது எல்லாமே வந்து கரம்பாக இருந்தது. இது எல்லாமே வெற்று நிலங்களாக இருந்தது. நாம் இப்போ திட்டமிட்டு வரிசையாக வந்து சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். நீங்கள் நேராக கொண்டு போய் பார்க்கலாம், வரிசையாக சப்போட்டா மரம். இது இப்போ நம்ம திட்டமிட்டு வச்சுருக்கோம். அங்கே ஒன்று இங்கே ஒன்று இல்லாமல் வரிசையாக சப்போட்டா மரம், அதிலே சிலது கொய்யா, அது மாதிரி செய்திருக்கோம். இப்போ அதனால் என்னென்னா நம்ம அதை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. அது பழங்கள் வரும்போதும் ஒரே நேரத்தில் சப்போட்டா பழங்கள் விற்கிறதுக்கும் கொய்யா பழங்கள் விற்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. இதுதான் இந்த அறிவுத்தோட்டத்தினுடைய வெற்றிக்கான வெற்றிக்கான ரகசியம் என்ன அப்படின்னு சொன்னால் இதுதான்.
சரி, என்ன வருமானம் எடுக்கிறீங்க? இவ்வளோ பயிர் பண்ணுறீங்க நீங்கள்,
அதுதான் சொன்னேனே,
என்ன வருமானம் எடுக்கிறீங்க? அது உங்களால் சொல்ல முடியுமா? கணக்கு போட்டு
ஒரு ஒரு ரஃப்பாக சொல்லணும்னா இந்த தோட்டக்கையில் பயிரில் வரக்கூடிய வருமானங்கள் இல்லாமல் இதில் வந்து ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரலாம் வருஷத்துக்கு நாங்கள் சொல்கிறது. இது தவிர தென்னை மரம் வந்து நூற்றி பத்து மரம் இருக்குது. ஸோ நூ ஆவரேஜாக ஒரு ஒரு வருஷத்தில் பத்தாயிரம் காய் எடுக்கிறேன். ஸோ ஒரு காய் வந்து இருபது ரூபா ஆவரேஜ்னு சொன்னால் கூட ரெண்டு லட்சம் ரூபாய் அதுலேருந்து எடுத்துகிறோம். இந்த தோட்ட க பயிர்லேருந்து ஒரு ஐம்பதாயிரம் வரும். அதே போல் மாமரம், சப்போட்டா இவையெல்லாம் வந்து ஒரு ரெண்டு லட்சம் வரும். ரெண்டு டன் எடுக்கிறேன். என்ன ரெண்டு டன்னுன்னா அது ஒரு ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் வரும்னு வச்சுக்கோங்க. மூணு லட்சத்துக்கு குறையுதில்லை. மொத்த வருமானம் மூணு லட்சத்துக்கு இல்லை. எனக்கான பிரதானமான செலவு என்னுடைய ஊழியருக்கு தான் நிரந்தரமாக கொடுக்குறோம். அது இல்லாமல் வேலை ஆட்களுக்கு கொடுக்குறது. ஸோ அது ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம், ஒரு லட்சம் ரூபாய் எப்படி எனக்கு வந்து இதில் நிகரமாக வருதுன்றது தான் என்னுடைய கணக்கு.
நிற்கிறோம்.
அந்த ஒரு லட்சத்தையும் நான் இந்த தோட்டத்தினுடைய மேம்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அதுதான் இது. இதில் சொல்ல வேண்டியது இதுதான். நாம் முழு ஈடுபாடுடன் அதில் செய்யணும். இது வெற்றியாக்க முடியுன்ற நம்பிக்கையோடு இறங்கணும். பல தொடர்புகள் வேணும். உழைப்பு மட்டும் போதாது, இது இப்போ எல்லாத்துக்குமே போதும், இன்னும் பொருந்தும். என்ன hard work will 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 alone cannot work. Smart work தேவைப்படுது. அந்த ஸ்மார்ட் ஒர்க் என்னன்றதை அவங்க எப்படி புரிஞ்சிங்கன்னா ஏமாத்துறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாம் எப்படி புரிஞ்சிங்கன்னா பல தொடர்புகளை உருவாக்கி நம்மளுடைய பொருட்களை அவங்களுக்கு சேர்க்கறதுன்றது தான் நம்ம பார்க்குறோம். இது லாபகரமான விஷயத்துக்கு. இது உணர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா, இதை வந்து இயற்கை சூழ்ந்த ஒரு இடமா மாற்றிருக்கிறதுல இந்த ஆர்கானிக் ஃபார்ம் சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்தார், இது இயற்கை விவசாயம் பண்ண தானே.
ஐயா ஒரு அப்படிங்களா ஐயா? ஆ ஆ
அவருக்கு உள்ள கீழே கால் வச்சு உடனே அந்த இந்த சுமல், ஹெர்பல் சுமல் அப்படி அண்ணாந்து பார்த்தா தேன்கூடு, இந்த தேன்கூடும் வச்சுருக்கோம், தேனி பெட்டி, பல வகையான ப பழ மரங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழை மரம், சப்போட்டா, என்ன பப்பாளி, மாதுளை, செவ்வாழை, எல்லாம் கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல வகையான செடிங்கய்யா.
ஆ ஆ ஆ
நம்ம இதுதான் செய்யலை. இந்த பறவைகள்லாம் வராங்கல்ல, அவங்க பல இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து விதைகளை போடுறாங்க. அந் அப்படி தான் உருவாகுது இது.
அப்படி உருவானது, அப்படியே உருவாகிருக்கு சில மரங்கள்.
இதுக்கு எதுவும் நம்ம விதை போட்டுலாம் நடக்கிறதில்ல. இது போரு, இது ஒரு போரு, அங்கே ஒரு போர் இருக்குது. அதை பற்றி அவர் கேட்டுங்க. கோழி கொட்டாய் இருக்குது, அது இது பண்ணுங்க. இங்கே தான் இது வந்து ஏசி கான்ஃபரன்ஸ் ஹால். இங்கே இது வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணுங்க.
அந்த கன்க்ளூஷன் முடிச்சிடலாங்க. எவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு தேங்காயில்.
ஆமாம்,
அப்படியே அந்த தே- தேங்காய் வந்து யாரோ ஒரு இஸ்ரோ சயின்டிஸ்ட் கேட்டால் அதை காமிச்சு சொல்லிடுறீங்களா ஐயா?
ஆ இது வந்து ஒரு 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 ஒட்டுமொத்த கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலேருந்து ஒரு ஆண்டுக்கு வந்து மூன்று லட்சம் ரூபாய் வருமானம் வருது.
அதுதான்
தென்னை மரம் நூற்றி பத்து கா மரம், பத்தாயிரம் காய், மாமரம், சப்போட்டா, அது அது எல்லாம் வந்து அது ஒரு குறைஞ்சது ஐம்பதாயிரம் வரும், ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சம் வரும். மற்ற காய்கறிகள் அதெல்லாம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வரும். ஸோ கிட்டத்தட்ட மூணு மூன்றரை லட்சம் வருமானம் வருது. இதில் வந்து செலவினங்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுது. இந்த ரெண்டு லட்ச ரூபாய் போக ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் நிகரமாக லாபம் வருதுன்றது தான் என்னுடைய கணக்கு. அந்த கணக்கின் அடிப்படையில் தான் நம்ம செயல்பட்டுட்ருக்கோம். இங்கே இருக்கிற செடி கொடிகள் எல்லாமே நாம் உருவாக்குனதில்லை, இதை நாம் பதிவு பண்ணி ஆகணும். பல செடிகளையும் கொடிகளையும் இங்கே வந்து அமரக்கூடிய பறவைகள் வந்து அங்கங்கே பழங்களை தின்று அந்த கொட்டைகளை கொண்டு வந்து இங்கே சேர்க்குறாங்க. அந்த கொட்டைகள் மு முளைத்து பல வகையான செடி கொடிகளை இங்கே உருவாக்கிறதுன்றதை நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு பதிவிட விரும்புகின்றேன். அப்போ இங்கே இருக்கிற வளமைக்கும் வளர்ச்சிக்கும் காரணம் வந்து நான் இல்லை, இந்த இயற்கை தான். குறிப்பாக இந்த பதினோரு மணி பன்னெண்டு மணி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் வரும். இந்த பறவைகளை பார்க்கும்போது தான் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். நிறைய குயில்களுடைய சத்தமும் கேட்கும். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். அதை விட குயில்கள் மற்ற பறவைகளுடைய சத்தம் எல்லாமும் இங்கே வரும். இங்கே நின்னீங்கன்னா இந்த மாந்தோப்பில் பொறுத்தவரை இப்போ மட்டும் இல்லை, நல்ல வெயில் காலத்துலேயும் இதே டெம்பரேச்சர் தான் இருக்கும். இது வந்து நாங்கள் இயற்கை ஏசி ரூம்னு சொல்லி சொல்லிங்கிறோம். வேலூர் மாவட்டத்துடைய மூன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இங்கே வந்து கூட்டம் நடத்தியிருக்காங்க. நான் வந்துட்டு அரை மணி நேரத்தில் போயிடுவேன் அப்படின்னு வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இந்த இயற்கை சூழலை பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு போனாங்க. முதல்ல வந்த ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பட்டாம்பூச்சிகளை பார்க்க நேரடியாக பார்த்தார். ஏன்னா அவர் லைஃப்லேயே கூட இது வரைக்கும் நான் ரெண்டாயிரம் பட்டாம்பூச்சியை ஒன்றா பார்க்கலன்னு. அது மாதிரி இந்த தோ தோட்டம் என்பது வெறும் லாபத்துக்காக மட்டும் இல்லாமல் ஒரு இயற்கை சூழலை பாதுகாக்கிற ஒரு இடமாகவும் இருக்குதுன்றது தான் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகின்றேன். ஒவ்வொருத்தருமே அவருடைய நிலத்துக்குட்பட்டு என்ன இயற்கையை நாம் வளர்த்தெடுக்கும், யா இயற்கையோடு இணைந்து நாம் செய்ய முடியுமோ அதை நாம் செய்யணும். இயற்கையை பாதுகாக்கிற வேலையை நாம் செய்ய முடியாது, அது பாதுகாத்துக்கும். அதை அழிக்காமல் அதனுடைய போக்கில் நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொள்வது தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அந்த வேலையை தான் அறிவு தோட்டத்தில் நாங்கள் குடும்பம் மட்டும் செய்கிறோம். இந்த அனுபவங்களை மக்களுக்கு பகிர்றதுக்கு தான் இப்போது வேளாண் சுற்றுலா மையம்னு உருவாக்கியிருக்கோம். இந்த வேளாண் சுற்றுலா மையத்தில் மாணவர்கள் வராங்க, விவசாயிகள் வராங்க, அதே போல் சுய உதவி குழுவை சேர்ந்த பெண்கள் வராங்க, இவங்க எல்லாம் ஆராய்ச்சி மாணவர்கள் வராங்க, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வராங்க. இவங்க எல்லாருக்கும் நாம் சொல்கிறது என்னென்னா, விவசாயத்தோடு நெருக்கமாக இருங்கள்.
விவசாயம் என்பது யாரோ எடுத்துகிட்டு வந்து உனக்கு படையலாக கொடுக்கறதில்ல. நாம் எல்லோரும் சேர்ந்து உருவாக்குகின்ற ஒரு தொழில் முயற்சி தான். இயற்கையோடு நமக்கான உறவு தான். இன்னும் சொல்லப்போனால் இயற்கையிலிருந்து மாறுபட்டு மனிதன் செய்த முதல் செயல்பாடு சயின்டிஃபிக் ஆக்டிவிட்டி வந்து வந்து விவசாயம்தான். விவசாயம் என்பது இயற்கையோடு நாம் செய்கின்ற ஒரு ஒப்பந்தம். அதை எந்த அளவுக்கு இயற்கையை பாதிக்காமல் நாம் செய்கிறோம் என்பது தான் மிக முக்கியமான செயலாக நான் பார்க்குறேன்.